ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் நிறைய பேர் வந்து நான் போடுற சேவிங்ஸ் ஐடியாலாம் கேட்டுட்டு நகைச்சீட்டு கட்டுறது லாபமா நஷ்டமாக்கா, நகைச்சீட்டு வந்து எவ்வளோ அமௌண்ட்லேருந்து கட்டலாம், அதுக்கு வந்து செய்கூலி உண்டா, சேதாரம் உண்டா, ஜிஎஸ்டி உண்டா, அந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்குறீங்க. தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. தெரிஞ்சவங்க வீடியோ வந்து பார்க்க வேணாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு நானும், ஏன்னா எனக்கும் ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியாது, நானும் உங்களை மாதிரி தான் கற்றுக்குட்டி மாதிரி கற்றுக்கிட்ட வந்த விஷயத்தை தான் இப்போ 4 பேருக்கு கற்றுக் கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நகைச்சீட்டு வந்து யாரெல்லாம் கட்டலாம் அப்படின்னா உங்கள் உங்கள் வீட்டு வருமானத்தை பொறுத்து. வருமானம் கம்மியாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நகைச்சீட்டு கட்டலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டுக்கு மாதம் 15,000 வருமானம் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக நகைச்சீட்டு கட்டலாம். லட்சத்தில் வாங்குறவங்க தான் நகைச்சீட்டு கட்டுவாங்க, கட்டணும், நகை எடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸே கிடையாது. 15,000 வரும்னா இதே இது லேடிஸாக இருந்தாங்க அப்படின்னா கலைஞர் தரக்கூடிய மாதம் 1000 ரூபாய் வரும், அதையும் வச்சுக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்டோட மாத சம்பளத்துலேருந்து ஒரு 1000 ரூபாய் எடுத்துக்கோங்க. நகை கடைக்கு நீங்கள் போங்க, ஒரு அட்டைக்கு 2 அட்டை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சில பேர் ஒரு அட்டையே வாங்கி, அதாவது ஒரு கார்டு, அந்த கார்டு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா நம்ம பேங்க் புக் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். உள்ளே நிறைய டீட்டெயில்ஸ் வச்சு, ஏன்னா நம்ம மாதம் மாதம் அதில் வந்து பணம் போட போகிறோம். அப்போ பேங்க் புக் மாதிரியே தான் இருக்கும். எந்த நகைக்கடை பேரோ அந்த நகைக்கடையோட பேரில் அந்த புக் இருக்கும். நான் 2 கார்டு போடலாம். நீங்கள் எப்படின்னா, நான் எதுக்காக 2 கார்டு போடலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்து சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கார்டு போடுறீங்க அப்படின்னா தாராளமாக போட்டுக்கோங்க. அது வந்து எப்படி போடணும் அப்படின்னா, அதில் குறைஞ்ச அமௌண்ட் வந்து மாதம் 1000 ரூபா, 500 ரூபாயெலாம் கட்டக்கூடாது. 1000 ரூபா தான் மினிமம் ரூபா. அப்போ 1000 ரூபாயிலேருந்தே நீங்கள் எத்தனை லட்சம் வர வேணாலும் கட்டிக்கலாம். இது வந்து எத்தனை நாள் கட்டலாம் அப்படின்னா கரெக்டாக வந்து நீங்கள் கட்டிகிட்டே இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்தில் எத்தனை மாதம் கட்டணும் அப்படின்னா மாதம் மாதம் கட்டி 11 மாதம் நீங்கள் கட்டணும். 12வது மாதம் வந்து கேப் விட்டுருவாங்க. அந்த 13வது மாதம் அடுத்து ஸ்டார்ட் ஆகும்ல, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நகை எடுக்க போகலாம். இடையில ஒரு மாதம் வந்து நம்ம கட்டாண்டாம், அந்த 12வது மாதம் நம்ம அமௌண்ட்டு கட்ட வேண்டாம். ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் 12 மாதம் நகை கட்டிட்டீங்க. நகை கட்டிட்டு நீங்கள் நகை எடுக்க போகிறீங்க. எப்படி எடுக்க போகிறீங்கன்னா ஒரு முன்கூட்டிய பிளானோட நீங்கள் போகிறீங்க, அதாவது ப்ரீ பிளானோட போகிறீங்க. எப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக கட்டி 11 மாதமும் 1000 1000 ரூபா கட்டி 11,000 ரூபா கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த 11,000 அன்னைக்கு இருக்க தங்க ரேட்டுக்கு கிராமுக்கும் ஆட் ஆகும். அப்படி இல்லையா 11,000 அப்படின்னு ரூபா தொகையிலேயே மதிப்பீடு வச்சுருப்பாங்க. இல்லை இந்த ரூபாய் இப்படியே இருக்கட்டும், நான் இதை கண்டினியூ பண்ணியே கட்டுறேன் அப்படிங்கிறவங்க விருப்பப்பட்ட மாதிரி கட்டலாம். இப்போ ஒரு சில பேர் வந்து மாதம் ஒரு 5000 5000 வச்சு 10 மாதம் கட்டி 11 மாதம் கட்டி 50,000 60,000 கட்டியிருப்பாங்க.
அவங்களுக்கு அது வந்து அரை பவுன் முக்கால் பவுன் ரேட்டுக்கு வந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு 60,000 ரூபாயாகவும் மதிக்கலாம். அந்த 60,000க்குள்ளே அந்த முக்கால் பவுனுக்கும் வந்து அந்த ரூபாய் வந்து ஆட் ஆகிருக்கும். புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு பவுன் இப்போ எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த எத்தனை நீங்கள் வந்து இப்போ 10,000 ரூபாய் 11,000 ரூபாய் நீங்கள் கட்டியிருக்கீங்கன்னா 11,000க்கு இப்போ 1 கிராம் தங்கம் எடுக்க போகிறீங்க. அந்த 1 கிராம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நகைக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. ஆனால் ஜிஎஸ்டி மட்டும் வாங்குவாங்க. 18%. ஒரு பவுனுக்கு ஜிஎஸ்டி எவ்வளோன்னா 18% பிடிப்பாங்க. அது வந்து நம்ம வந்து தடுக்க முடியாது. நகை கடையை பொறுத்தவரை நம்ம நகைச்சீட்டு போடுறதுல இருக்க பெரிய லாபமே இந்த செய்கூலி சேதாரம் கிடையாது. ஆனால் நீங்கள் நகைச்சீட்டில் 11,000 கட்டி உங்கள் கையில் வந்து நீங்கள் வந்து இப்போ 30,000 கடைக்கு கொண்டு போகிறீங்க. அப்போ ஏற்கனவே நகைச்சீட்டில் 11,000 இருக்குது, உங்கள் கையில் 30,000 இருக்குது. நீங்கள் ஒரு 3 கிராம் 4 கிராமுக்கு நகை எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த 1 கிராமுக்குள்ள மதிப்பு தான் நீங்கள் வந்து நகைச்சீட்டு கட்டியிருக்கீங்க. கட்டின அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் செய்கூலி சேதாரம் கிடையாது. மீதி நீங்கள் எடுக்கக்கூடிய மீதி 3 கிராம் நகைக்கும் செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்து தான் ஆகணும். சரியா? நம்ம வந்து 11,000 தான் கட்டியிருக்கோமே, அப்போ வந்து நமக்கு எத்தனை பவுன் எடுத்தாலும் 5 பவுன் 10 பவுன் எடுத்தாலுமே செய்கூலி சேதாரம் கிடையாது அப்படின்னு ஒரு சில பேர் தப்பு கணக்கு போட்டிருப்பீங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நாம் எவ்வளோ கட்டியிருக்கோமோ அதுக்கு தான் லாபம் தருவாங்க. நம்ம கட்டாததுக்கு யாருமே லாபம் தர மாட்டாங்க. அதை கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி வந்து அதான் வேறு நாட்டில் இருந்து தங்கம் இங்கே வரலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த இடைப்பட்ட அந்த ஒரு சரக்கு வரி மாதிரி தான் ஜிஎஸ்டி பிடிக்கிறாங்க. இதே இது வைர நகை வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வைரம் போட ரொம்ப ஆசைப்பட்டு வைர நகை எடுப்பீங்க. வைர நகைக்கு வந்து ஜிஎஸ்டி அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். அதையும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நகை கடைக்கு போய் நகைச்சீட்டை பற்றின லாபம் நஷ்டம் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறம் நகைச்சீட்டில் வந்து நீங்கள் சேரணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்கக்கூடாது. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நகைக்கடையில் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், ஒரு அட்டை 2 அட்டை எதுக்கு அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க இப்போ நான் இருக்கேன்னா நான் வந்து இப்போ ஒரு அட்டையிலேயே ஒரு 20,000 30,000 ஒரு வருஷத்தில் கட்டிகிட்டே வந்துட்டேன்னா எனக்கு கடைசி அந்த 11 மாதம் கழித்து ஒரே ஒரு கிஃப்ட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ நான் 30,000 ரூபாய் கட்டியிருக்கேன்னா 30,000த்துக்கு அந்த ரூபாய்க்குள்ள மதிப்புக்குள்ளே, அதாவது அந்த ரூபாய்க்குள்ளே ஈடுள்ள ஒரு பரிசை தான் நமக்கு கடைசியாக கொடுப்பாங்க. 30,000க்கு ஈக்குவலான கிஃப்ட்டை தான் நான் வாங்க முடியும். அதே 30,000த்தை நான் 2 அட்டையாக கட்டியிருந்தோம்னா அமௌண்ட்டு ஒன்று தான், 2 அட்டையில் 15,000 15,000ன்னு கட்டியிருந்தா நான் 2 கிஃப்ட்டு வாங்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நல்ல தந்திரமான செயல் தான். நீங்களும் நகை கடைக்கு போங்க. உங்களால் மாதம் 2000 2000 வச்சு கட்ட முடியும் அப்படின்னா 1000 ரூபாய் 1000 ரூபாய் சீட்டில் வந்து 2 அட்டை வாங்கிக்கோங்க. ஒரே அட்டையில் போட்டு உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்கிறத விட நீங்கள் 2 அட்டை போட்டு ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான ஒரு கிஃப்டாக பார்த்து வாங்கிட்டு வாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு கேட்டலாக் மாதிரி, அதாவது பரிசு பட்டியல் மாதிரி ஒரு லிஸ்ட்டு நமக்கு காட்டுவாங்க. அதில் வந்து எவ்வளோ வெரைட்டியாக வேணாலும் கிஃப்ட் வச்சுருப்பாங்க. நம்ம கட்டின அமௌண்ட்டுக்குள்ளே ஒரு 10 ப்ரைஸ் வச்சுருப்பாங்க. அந்த ப்ரைஸ்லேருந்து எந்த பொருள் நமக்கு தேவையோ நம்ம சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கிஃப்ட்டு வந்து நம்ம நினச்ச மாதிரி எடுக்கலாம். இப்போ 11,000 கட்டிட்டு எனக்கு வாஷிங் மிஷின் தான் வேணும் அப்படின்னா அதை தர மாட்டாங்க. 11,000த்துக்கு மதிப்புள்ள எந்த பொருள் வேணாலும் வச்சுருப்பாங்க. அந்த 10 பொருளில் ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த கிஃப்ட்டு வந்து உங்களுக்கு 2ஆக வேணும் அப்படின்னா நீங்கள் 2 கார்டு 3 கார்டு போடுங்க. 3 கார்டு போட்டால் உங்களுக்கு 3 கிஃப்ட் உண்டு, சரியா? அதுக்கப்புறம் வந்து இந்த நகைச்சீட்டு போட்டு நீங்கள் நகை எடுக்கணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் ஃபாலோ பண்ண ஒரு பெஸ்ட் ஐடியாவை உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படின்னா, ஏலச்சீட்டு இப்போ எல்லா ஊர்லேயுமே உண்டு. ஒரு 50,000த்துலேருந்து 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் ப்ளஸ் அபோவ் ஒரு 5 லட்சம், 10 லட்சம் வரை எல்லா ஊர்லேயுமே ஏலச்சீட்டு நடத்துவாங்க. அந்தந்த இப்போ 1 லட்ச ரூபாய் சீட்டுன்னா மாதம் வந்து நம்ம 4,500 ரூபா கொடுக்கணும். ஆனால் நம்ம கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கண்ட மேனிக்கு செலவு பண்ணிடுவோம். அப்போ அந்த காசை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தெரிஞ்சவங்கக்கிட்டேயோ பக்கத்து தெருவில் இருக்கவங்ககிட்டயோ ஏலச்சீட்டு நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டுனா அவங்ககிட்ட போய் ஏலச்சீட்டு சேர்ந்துடணும். ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் நம்மளோட வீட்டு கை காசுக்கு கிடைக்கிற குட்டி குட்டியாக 500 ரூபாய் 1000 ரூபாயெல்லாம் எடுத்து நகைச்சீட்டில் சேர்ந்துக்கணும். அதுக்கப்புறம் வீட்டில் உண்டியல் இருந்தால் உண்டியல்லையும் காசு சேர்த்து போடுங்க. கரெக்டாக இந்த ஒரு 1.5 வருஷம் ஆகும். ஏலச்சீட்டு வந்து எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு நம்ம கட்டிட்டு வந்தாலுமே முடிகிறதுக்கு ஒரு வருஷம், இல்லைன்னா நிறைய பேர்கிட்ட நம்ம அது கட்டுற மாதத்தை பொறுத்து குறைஞ்சது ஏலச்சீட்டு 21 மாதம் கட்டணும், அதாவது 1.5 வருஷம். அப்போ அந்த 1.5 வருஷம் முடிகிறது வரை இங்கே நகைச்சீட்டும் கட்டிக்கிட்டே வரணும். இப்போ 5 லட்ச ரூபாய் சீட்டு ஏலச்சீட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த 5 லட்ச ரூபாய் சீட்டை நீங்கள் இடையில பிடிக்கவே கூடாது. பிடிச்சா நமக்கு லாபம் இருக்காது. அப்போ கடைசியாக தான் பிடிக்கணும். இல்லாட்டி கடைசிக்கு முந்தின மாதம் 20வது மாதமும் பிடிக்கலாம். முழு அமௌண்ட் வந்து நமக்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த கடைசி மாதம் 5 லட்ச ரூபாய் நீங்கள் சொலையாக வாங்கிட்டு வந்து நகை கடைக்கு போங்க. நகை கடையில் போய் உங்களுக்கு 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து எவ்வளோ நகை எடுக்கணுமோ, இப்போ ஒரு 10 பவுன் நகை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நகை கடையிலேயும் 1.5 வருஷமாக நகைச்சீட்டு கட்டியிருப்பீங்க. நீங்கள் 5 பவுனில் ஒரு 3 பவுனுக்காவது நீங்கள் வந்து செய்கூலி சேதாரத்தை கம்மி பண்ணலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் ஐடியா. நான் சொல்கிறது புரியுதா? 5 லட்ச ரூபாய் கொண்டு போவீங்க. கடையில் நீங்கள் ஒரு 50,000 60,000 கட்டியிருப்பீங்க. கட்டியிருந்தால் உங்களுக்கு 3 பவுனு இல்லைன்னா 2 பவுனுக்காவது செய்கூலி சேதாரம் கம்மி பண்ணிவிட்டு கிடையவே செய்யாது செய்கூலி சேதாரம். திருப்பி இருக்கக்கூடிய 3 பவுனுக்கு மட்டும்தான் நம்ம கையிலேருந்து ரூபாய் கொடுக்கணும். அந்த கையிலேருந்து ரூபாய் எப்படி கொடுக்கணும்? வீட்டில் 50 ரூபாய் 100 ரூபான்னு உண்டியலில் சேர்த்து வச்சுருப்போம். அந்த காசை எடுத்துகிட்டு நீங்கள் போங்க.
கையில் கொண்டு போங்க. அது நமக்கு 1 கிராமுக்காவது அந்த உண்டியல் காசு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பயன்பாடாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிடைக்கக்கூடிய ரூபாயெல்லாம் வந்து நம்ம வந்து வீண் செலவு பண்ணவே கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஐடியா இது, நான் ஃபாலோ பண்ணுற ஐடியா. கண்டிப்பாக வந்து அது நல்லாயிருக்கும். ஏன்னா செய்கூலி சேதாரம் அப்படிங்கும்போது நமக்கு அதுக்கே ஒரு அமௌண்ட்டு போடணும். 5 பவுன் செயின் எடுத்தோம் அப்படின்னா செய்கூலி சேதாரமே 70,000 அந்த ரேஞ்சில் வந்துடும் நமக்கு. எப்பா இவ்வளோ ரூபா கொடுத்து எடுக்கணுமான்னு கடைசியாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். நகையோட ஆசையே நமக்கு போயிடும். ஆனால் செய்கூலி சேதாரம் கொடுக்க வருத்தப்பட்டால் லைஃபு ஃபுல்லாக நம்ம வந்து தங்க நகை போடணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து மனசுக்குள்ளே ஒரு கனவு மாதிரி போயிடும். பெண்களுக்கு தான் தெரியும் நகை இல்லைன்னா வந்து இந்த சொசைட்டியில் எப்படி பார்ப்பாங்க. அதுவும் சென்னை ஏரியாவில் எப்படி இருக்குன்னு தெரியாது. கன்னியாகுமரி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்கு ஃபுல்லாகவே இந்த நகை இல்லை அப்படின்னா கொஞ்சம் மேலேயும் கீழேயும் தான் பார்ப்பாங்க. அதனால் நகை வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே எடுக்கணும். எடுக்கிறத என்னென்ன ஈஸியான மெத்தடில் எடுக்கணும் அப்படின்னு நான் அடுத்து ஒரு வீடியோவில் ஒரு 10 ஐடியா சொல்லி தருவேன். கண்டிப்பாக அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி சொல்லியிருக்கேன்னு இவ்வளோ நேரம் தெரியும், நகைச்சீட்டு பற்றி தான் சொல்லியிருக்கேன். அடிஷ்னலாக ஏலச்சீட்டு, உண்டியல் காசு இதெல்லாம் வச்சுட்டு போய் நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு செயினை போய் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். என்னோடய ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோக்கு லைக் போட்டுட்டு போங்க. என்ன நாளைக்கு போடுற வீடியோவில் வந்து நான் வந்து செயின் எடுக்கிறதுக்குள்ளே அந்த 10 விஷயத்தை கரெக்டாக உங்களுக்கு சொல்லி தருவேன். பிடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக அதை வந்து லைஃப்பில் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.